23/9/2025 இன்று மேலூர் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.விவேக், திருமதி சுபா அவர்களின் அன்பு மகள் வர்ஷா அவர்களின் முதலாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் உணவு வழங்கினார்கள். குழந்தை வர்ஷா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பா பிறந்த நாள் இன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. நாங்கள் நல்லா வயிறு நிறைஞ்ச சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் நீடூட நல்லா வாழணும். அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், நல்லா வளரணும், நல்லா படிக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். எங்களுக்கு நன்றி. எங்களுக்கு நல்ல நிறைஞ்ச வயிறார சாப்பிட்டு கொடுத்தாங்க.
இன்று முதலாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.விவேக் சார், திருமதி சுபா மேம் இவர்களின் மகள் வர்ஷாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.